இட்லி தோசைலாம் நீ ஹோட்டலில் போய் பார்சல் வாங்கினோன்னா இலை சட்னின்னு கொடுப்பாங்க. வாழை இலையில சூப்பராக பொதிஞ்சு கொடுப்பாங்க இலை சட்னி. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவே கூட ரெண்டு இட்லியோ தோசையோ சாப்பிட்லாம். அது வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக அரைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நாலுலேருந்து அஞ்சு மிளகா, மூணுலேருந்து நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சீரகம், இது எல்லாமே சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பொடி உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கனால பரல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அது கணுசமாக இருக்கும், அதனால் பொடி உப்பே சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மைய திரித்து எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணி சேர்க்காம திரித்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அரை மூடி தேங்காவை சின்ன துருவலை வச்சு பொடியாக துருவி வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துடலாம். தேங்காய் வந்து மேக்ஸிமம் திருவியே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் துண்டு துண்டாக போட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப அரைப்படாத மாதிரி இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு கிளாஸில் அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் கிளுகிளுன்னு இல்லாமல் சூப்பரான பதத்துக்கு இந்த மாதிரி சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இதை ஒரு சின்ன துண்டு வாழை இலையை கட் பண்ணி அதில் வச்சு தோசை, ஆப்பம், இட்லி எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க. இலை சட்னி சூப்பராக இருக்கும். இதை வந்து ரெண்டாவது நம்ம தாளித்து சேர்க்கணுங்க அவசியமே இல்லை. மார்னிங் நீங்கள் அரைச்சிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. டாடா, ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.